மடிப்பாக்கம் நூற்று எண்பத்தேழாவது வட்ட திமுக சார்பில் பேருந்து நிலையம் அருகில் தனியார் மண்டபத்தில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட திமுக தென்சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்று எண்பத்தேழாவது வட்ட கழகம் சார்பில் பெருங்குடி திருமலை நகர் தனியார் மண்டபத்தில் வட்ட செயலாளர் எம் கே ஜெய் தலைமையில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய பகுதி செயலாளருமான எஸ் அரவிந்த் ரமேஷ் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார்.
இலக்கு.
இதில் சிறப்பு மேற்பார்வையாளர், மாவட்ட பொருளாளரும் தொகுதி பொறுப்பாளருமான வேளச்சேரி எஸ் பாஸ்கரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி பதினான்காவது மண்டல குழு தலைவரும் மேற்கு பகுதி செயலாளருமான எஸ் வி ரவிச்சந்திரன் வரவேற்புரையாற்றினார். இதில் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர். இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் ஷெர்லி ஜெய் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட, பகுதி, வட்டம், பிற அணி பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கொடுங்க. நான் ஆல்ரெடி ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. அந்த ஒரு வேலை எனக்கு.